மகனின் வருகைக்காக ஏங்கி தவிக்கின்றார் கதிரன் சின்னத்தம்பி. கண்ணீருடன் காத்திருக்கும் இவருக்கு எப்போது விடிவு கிடைக்கும்?
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கதிரன் சின்னத்தம்பியின் ஒரே மகனே சிவகுமார். 1996ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் திகதி யாழ் நாவற்குழி பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது தனது மகன் கைது செய்யப்பட்டதாக கதிரன் சின்னத்தம்பி தெரிவித்தார். பூசா முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வந்த ஒருவர் தெரிவித்ததாக சிவகுமாரின் தந்தை கூறுகின்றார்.
என்ன பிள்ளைய மீட்டெடுத்தாங்க ஐயா. எங்களுக்கு வேறு பிள்ளைகள் இல்லை. நானும் பேதாளி, அவவும் பேதாளி. பேர பிள்ளை, பிள்ளைக்கு தகப்பன தெரியாது. தகப்பன் ஞாபகம் வினை வளர்ந்தவள் படிப்பை குழப்பிட படிப்பு அதோடு நின்றது. என்ன மகனை மீட்டு தரங்க ஐயா. எனக்கு கொல்லி வைக்க வாக்கல இல்லை ஐயா. வேற பிள்ளை இல்லை. இந்த காலத்தை கொல்லி வைக்க வர மாட்டாங்க செத்தார்.
சிவகுமார் திருமணம் முடித்து மனைவி கர்ப்பமாக இருக்கும் போது கைது செய்யப்பட்டதாக பெற்றோர் தெரிவிக்கின்றனர். மகள் பிறந்து 19 வருடமாகியும் அவர் இன்று வரை வீடு திரும்பவில்லை. மனைவி தையல் வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார்.
அவர் பூஜாவிலான் இருக்கிறன்னு சொல்லினோம். நாங்கள் எத்தனையோ சாத்திரங்கள் சாதங்கள் எல்லாம் கேட்டு ஆள் இருக்கிறார் என்று தான் சொல்லுவினோம். வேற பிள்ளைகள் ஒன்றும் இல்லை ஐயா. எனக்கு ஒரே ஒரு மகன் தான். மருமகள்லாம் எங்களை வச்சு பார்க்குறா.
வயசில் 6 மாதம் இருக்க போனவர். அந்த பிள்ளைக்கு இன்றைக்கு 19 வயதாச்சு. இந்த 19 வருஷமாச்சு, இன்னும் காணவில்லை.
எனக்கு பிறந்ததுலேருந்து எங்களோட அப்பாவை தெரியாதுன்னு வரைக்கும் அரசியல் கைதிகளை விடுறதுண்டு ஜனாதிபதி சொல்லி இருக்கிற பொது மன்னிப்பு தண்டு. அதில் எங்களோட அப்பாவையும் பெறுவார்னு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தமது இறுதி காலத்திலாவது மகனின் முகத்தை பார்த்துவிட வேண்டும் என்ற அவாவில் பெற்றோரும், அப்பா எப்போது வருவார் என்ற ஏக்கத்தில் மகளும், குடும்பத்தை காப்பாற்ற கணவன் வருவார் என மனைவியும் ஏங்கி தவிக்கின்றனர். tamil கைதிகளின் விடுதலை இந்த ஆட்சியிலேனும் நிறைவேறுமா?